ஹலோ யூடியூப் நண்பர்களே, ஸோ நம்ம இன்றைக்கி தீபாவளி palakaram வரிசையில் சூப்பரான மொறு மொறு முறுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அதுவும் உளுந்து மாவு அரைக்காமல் குக்கரில் 3 விசில் மட்டும் வச்சு ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் மூலியமாக நம்ம டக்குன்னு இதை செய்ய போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஒரு 2 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 1 kg போல் முறுக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் ஒரு 2 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 1க்கு 2 பங்கு தண்ணி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ 4 கப்பு தண்ணி வச்சு குக்கரை மூடி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக உங்களுக்கு நல்லா வெந்து வரும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மூடி விட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த பருப்பு நல்லா வந்து மலர்ந்து வெந்து வரணும். ஸோ நீங்கள் கையில் வச்சு அழுத்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாவு மாதிரி மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து அழுத்தும் போது நல்லா மாவு மாதிரி மசிஞ்சு வரணும். இந்த பக்குவத்துக்கு நல்லா உளுந்து வெந்திருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா ஒரு ஸ்மேஷரோ இல்லை நீங்கள் ஒரு மத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வந்து கடைஞ்சிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நல்லா பருப்பு வெந்துருச்சு. லைட்டாக நீங்கள் அதை அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா வந்து மசிஞ்சிரும். இப்போ நம்ம முறுக்கு மாவுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு பச்சரிசி மாவு தான் நம்ம எடுத்துருக்கோம். நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய மாவோ இல்லை ஆல்ரெடி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மாவோ, எந்த மாவாக இருந்தாலும் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம 6 கப் அளவுக்கு சேர்க்குறோம். 2 கப் அளவுக்கு உளுந்துக்கு 6 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. ஸோ இது 1 kg போல் வரும். ரைஸ் பார்த்தீங்கன்னா, ரைஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா 1 kg வரும். ஸோ நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய மாவை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்ப மாவு இல்லை பச்சரிசி மாவு வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம மாவு அரைச்சி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. உளுந்து மட்டும் நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ இதோட நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எல்லோ இல்லை வெள்ளை எல்லோ, ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எள்ளு சேர்த்துட்டோம். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம். இதை நல்லா வந்து கையால் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கையால் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. 1 அல்லது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இப்போ இதோட நம்ம கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் நெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதெல்லாம் நல்லா அந்த பட்டர் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சுருந்த உளுந்த மாவையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நம்ம பார்த்து சேர்க்கணும் கொஞ்சம். ஏன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம உளுந்துலேயும் தண்ணி இருக்கும். அதை சேர்த்து பிசையும் போது பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்காக நம்ம மாவு காய வச்சு அரைச்சி மிஷினுக்கு போயிட்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ரொம்ப டக்குன்னு நம்ம முறுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதோட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆப்ஷனல் தான், வேணாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ மிளகாய் தூள் சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி செலுத்தி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து மாவு கிரிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும், நல்லா லூஸான பதத்தில் இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு முறுக்கு நல்லா சாஃப்டாகவும் பிய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நம்ம 1 கிலோ போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த முறுக்கு செஞ்சதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நல்லா ஆயில் வந்து ஃபுல்லாக நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ அந்த டைமில் நம்ம முறுக்கு மாவை எடுத்து முறுக்கு குழலில் போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு முறுக்கு பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிழிகிற மாதிரி இருக்கும். மாவு வந்து இந்த மாதிரி வந்து லூஸாக இருக்கணும், ரொம்ப க்ரிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் ஜெலிக்கரண்டிலோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருளை நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு தட்டை கூட நீங்கள் திருப்பி போட்டு சின்ன தட்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ முறுக்கு குடலோ நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், போட்டு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜு மட்டும் வந்து நீங்கள் அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுடுங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து உங்களுக்கு பிரியாமல் வரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முறுக்கை போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணி விடுங்க அந்த எட்ஜை மட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க. இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலெல்லாம் முறுக்கு கருகிடும், இல்லை உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம போடும்போதே பாருங்கள், நல்லா முறுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இந்த முறுக்கு இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு நம்ம கையில் எடுக்கும்போதே அப்படியே உடையிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் நம்ம முறுக்கு குழலில் போட்டு பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தீபாவளிக்கு முறுக்கு செய்ய கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு சூப்பராக செஞ்சு அசத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1kg முறுக்கை நம்ம அசால்ட்டாக வந்து ஒரு 1 ஹவர்லேயோ இல்லை செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம இந்த மாவெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், முறுக்கு நல்லா செவந்துருச்சு, எடுத்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இந்த தீபாவளி palakaram வரிசையில் நம்ம முறுக்கை ரெடி பண்ணிட்டோம். ஸோ தீபாவளிக்கு சூப்பராக முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் முறுக்கு. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பலகாரம்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட வந்து கொஞ்சமாக தங்கிடும் அந்த முறுக்கோட துகள்கள்லாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே ஊற்றிடுங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவோட ஒட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம், ஆயில் நல்லா க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.